இந்த ஒரு விஷயத்தை நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன அப்படின்னா வந்து ரெண்டு சைடு சொல்றதான ஒரு ஆலோசனைக்காரர் வந்து இருப்பாங்க.
இது வந்து எல்லாம் நிறைய குடும்பத்திலயும் பார்க்கலாம், ஊழியத்திலயும் பார்க்கலாம், நிறைய ஆபீஸ்லயும் பார்க்கலாம்.
ஆபீஸ்லயும் பார்க்கலாம். ஒரு சில பேர் இங்கேயும் சொல்லுவாங்க, இந்த டீம்ட்டையும் சொல்லுவாங்க, அவங்க அதே தான் அங்கிட்டும் போய் சொல்லுவாங்க, இங்கிட்டு சொல்லிட்டு இங்கிட்டு சொல்லிட்டு ரெண்டு பக்கமா அவங்க வந்து இருப்பாங்க. ஆனா அவங்க சென்ட்ரலா என்னன்னு இங்கிட்டு இங்கிட்டும் வந்து நல்லா ஏத்தி விட்டு அது அந்த மாதிரி ஆலோசனை வந்து அந்த மாதிரி நபர் உங்களுக்கு ஒருத்தவங்ககிட்ட நீங்க எங்கேயோ இருந்து கேள்விப்பட்டீங்க அப்படின்னாலுமே அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து நீங்க எப்பயுமே ஆலோசனை கேட்காதீங்க. நம்ம வந்து வேதத்துல இருந்து நம்ம உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா தாவீது ராஜாவுக்கும் சரி அப்சலோமுக்கும் சரி நடுவாக வந்து தாவீது ராஜாவுக்கும் ஒரு ஆலோசனை சொன்னதான ஒரு ஆலோசனைக்காரர் தான் வந்து அகித்தோப்பேல். அவருடைய ஆலோசனை பார்த்தோம்னா தேவ ஆலோசனை, அவர் என்ன சொல்றாரோ அது அப்படியே நடக்கும். அதே மாதிரிதான். ஆனா தாவீது ராஜாவுக்கு விரோதமாக அப்சலோம்டையும் போய் அவர் என்ன பண்றாரு, ஒரு நல்ல ஒரு ஆலோசனை தான் வந்து சொல்லிட்டு வர்றாரு. சோ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா தாவீது ராஜாவுக்கும் இத்தனை ஆலோசனை சொல்றவரு, அதே ஆலோசனை வந்து அதே மாதிரி ஒரு நல்ல ஆலோசனை அப்சலோமுக்கும் இவருக்கு விரோதமா, தாவீது ராஜாவுக்கு விரோதமா அப்சலோம்கிட்ட போய் வந்து ஒரு ஆலோசனை வந்து சொல்றாரு. சோ இந்த மாதிரி அகித்தோப்பேல் மாதிரி உங்களுடைய லைஃப்ல வந்து இருக்கிற மனிதர்கள்ட்ட நீங்க வந்து நீங்க ஆலோசனை வந்து நீங்க என்னைக்குமே வந்து கேட்க கூடாது. அப்படி கேட்டோம் அப்படின்னா வந்து நம்ம அதே மாதிரி அப்சலோம் வந்து அந்த இடத்துல தோத்துதான் போனாங்க. சோ அந்த இடத்துல நம்மளும் வந்து அந்த ஆலோசனை கேட்டு நம்மளும் வந்து இது முக்கியமா இது இருளின் ராஜ்யத்துல இருந்து வர்றதான ஒரு
அதாவது நல்லா வெளிச்சத்துலதான் அவர் இருந்தாரு, வெளிச்சத்துக்கு தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப டக்குன்னு வந்து அவர் வந்து சாஞ்சிட்டாரு.
அது வந்து சாஞ்சிட்டார்.
அவருக்கு நல்லாவே தெரியும் தாவீது மேலதான் அந்த அபிஷேகம் இருக்கு, தாவீது மேலதான் ஆண்டவர் சித்தமா இருக்கிறாரு. ஆனா அவர் சாஞ்சனால இவர் வந்து ரெண்டு பேர் வாழ்க்கையில கேம் ஆடினாரு, ஆண்டவர் அவர் வாழ்க்கையில கேம் ஆடிட்டாரு. இப்படிதான் நம்ம வாழ்க்கையும் நடக்கும். அகித்தோப்பேல நம்ம நம்புனோம்னா நம்ம தோத்து போயிருவோம். அதாவது அவர் வந்து கொஞ்சம் தடமாறுறப்ப நமக்கே தெரியும் பாத்தீங்களா, இவங்க டபுள் சைட் கேம் ஆடிட்டு இருக்காங்கன்னு. அந்த மாதிரி நபர்களோட இது பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்க ஒரு வேளை நல்ல ஆலோசனைக்காரரா இருந்தா, ஒரு நீங்க வெளிச்சத்தின் ராஜ்யத்துக்கும் இங்கிட்டும் கேம் ஆடிட்டு அங்கிட்டு சத்துருக்கும் போயிட்டு இது பண்ணிட்டு இது பண்ணக்கூடாது.
அங்கிட்டும்
அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் கேம் ஆட ஆரம்பிச்சிருவாரு. அதனால அந்த விஷயத்துலயும் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ரொம்ப ஜாக்கிரதையா.